Delhi இலிருந்து வாரணாசி செல்லும் இண்டிகோ விமானம் காலை 5:35 மணிக்கு 176 பயணிகளுடன் புறப்பட இருந்தது. அப்போது விமானத்தின் கழிவறை டிஷ்யூ பேப்பரில் 30 நிமிடங்களில் வெடிகுண்டு வெடிக்கும் என எழுதப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக ஏர்போர்ட் பாதுகாப்பு அமைப்புகளின் வழிகாட்டுதல் படி விமானம் மாற்று இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். அவசர கால கதவுகள் வழியாக பயணிகள் வெளியேறும் வீடியோவும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக இண்டிகோ விமான நிறுவனமும் விமான போக்குவரத்து பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளும் உறுதி செய்துள்ளனர். முழுமையான சோதனைக்கு பிறகு மீண்டும் விமானம் டெர்மினலுக்கு கொண்டுவரப்படும் என்றும் இண்டிகோ நிறுவனம் கூறியுள்ளது. இதற்கிடையே விமானத்தில் நடந்த சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரியவந்ததாக மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.